பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மத்திய பாஜக அரசு சிறப்பாக செய்து முடித்ததாகவும் பிரதமர் மோடி அதனை திறம்பட செய்து முடித்ததாகவும் அவர் பாராட்டு பாராட்டி பேசினார். முக்கியமாக இந்த ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தில் இருந்து மக்கள் இடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்ததாகவும் ஆபரேஷன் சிந்தூருக்கு தமிழகத்தில் ஆதரவு குரல் ஒலித்ததை நான் நினைவு கூறுகிறேன் என்றும் அவர் கூட்டத்தில் பேசினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தம்பி தமிழரசன். இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் அமித்ஷா பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் வைத்தார். அதே போன்று பாஜக தொண்டர்களுக்கு பல்வேறு உற்சாகமூட்டும் வகையில வகையில உரை நிகழ்த்தினார். இந்த ஒரு உரையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அருணேஷ், இந்த உரையின் தீவிரத்தை நாம் அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு முனைப்பு காட்டுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலேயே அமைந்திருக்கிறது. அமித்ஷா தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இதற்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு நாள் முழுவதும் செலவிட்டு சென்னையில் அவர் கூட்டணியை உறுதி செய்துவிட்டு அவர் டெல்லி திரும்பினார். தற்போது அதற்கு பிறகு அவர் மதுரை வந்திருக்கிறார். தமிழகம் வந்திருக்கக்கூடிய அவரது இந்த சுற்றுப்பயணம் என்பது பாஜகவின் உயர்மட்ட குழு ஆலோசனையில் இருந்து தொடங்கி இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனத்தை முடித்துவிட்டு அவர் உயர்மட்ட குழு நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். அதற்கு பிறகு பல்வேறு விதமான கருத்துக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அனைத்து தரப்பினருடனும் ஆலோசித்து பின்னர் அவர் தனது பொதுக்கூட்ட உரையை ஆற்றினார். இந்த கூட்டத்தின் உரையில் இருந்து மிக தீவிரமாக அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க அல்லது அதைவிட கூடுதலாக திமுகவை அகற்ற வேண்டும் என்ற முனைப்போடு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வரக்கூடிய ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்களின் மாநாட்டை இந்து அமைப்புகள் கூட்ட இருக்கின்றனர். அதை ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக அவர்கள் பார்க்க தொடங்கி இருக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர் தர்காவில் சென்று வழிபட்டு அசைவ உணவை உண்டு அதனுடைய கோயிலுடைய புனிதத்தன்மை அசுத்தப்படுத்தப்படுகிறது, முருக பக்தர்களின் மனம் புண்படக்கூடிய வகையில் செயல்பாடுகள் நடக்கிறது என்ற ஒரு எதிர்ப்பை பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் முன்னெடுத்திருந்த நிலையில் தற்போது அதனை மிக தீவிரமாக கையில் எடுக்க தொடங்கி இருக்கின்றன. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றனர். அதைவிட கூடுதலாக ஆவேசமான உரையை ஆற்றியிருக்கிறார் அமித்ஷா என்றே நாம் சொல்ல முடியும். அமித்ஷாவால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார். அமித்ஷாவால் முடியாது, ஆனால் நாட்டு மக்கள் உங்களை தோற்கடிக்க தயாராக இருக்கின்றனர். மக்களின் நாடி துடிப்பை உணர்ந்தவனாக சொல்கிறேன், திமுகவை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எந்த ஷாவாக இருந்தாலும் தமிழ்நாடு என்றைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், மக்களின் மனங்களில் இருந்து திமுகவை அகற்ற முடியாது என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். தொடர்ச்சியாக அவர் சொல்லி வரக்கூடிய கருத்துதான். இருப்பினும் இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். கூடுதலாக ஒடிசா, மகாராஷ்டிரா, டெல்லி வரிசையில் தமிழ்நாடு என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமராக மீண்டும் மோடி பொறுப்பேற்றிருக்கிறார். அதற்கு பிறகு ஒடிசா, ஹரியானாவிலும் வென்றிருக்கிறோம். மகாராஷ்டிராவிலும் இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பதிவு செய்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் டெல்லி கெஜ்ரிவால் ஆட்சி முடிவுக்கு வந்தது போல இருபத்தி ஏழு ஆண்டுக்கு பிறகு டெல்லியில் அங்கு ஆட்சி அமைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதே போல டெல்லியை குறிப்பிட்டு அவர் பேசுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி கண்டிப்பாக மலரும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் எப்போதும் திமுக ஆட்சியின் மீது சொல்லக்கூடிய மிக முக்கிய குற்றச்சாட்டான ஊழல் குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். ஊழலில் திளைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி என்றும் மத்திய அரசின் நிதியை மக்கள் நலனுக்கு செலவிடாமல் திசை திருப்பக்கூடிய வகையில் அவர்கள் செயல்படுகின்றனர் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் என்டிஏ அரசாங்கத்தில் தமிழகத்திற்கு மிக அதிக அளவிலான நலத்திட்டங்கள், நிதி ஒதுக்கீடுகள் நிகழும் போதும் மத்திய அரசினுடைய அந்த நலத்திட்டங்கள் மக்களை சென்று சேரவிடாமல் திமுக திட்டமிட்டு தடுக்கிறது என்ற ஒரு விஷயத்தையும் அவர் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக அவரது இந்த பேச்சு மற்றும் பயணத்தில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணியில் திமுகவை அகற்ற வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு முனைப்பு மிக தீவிரமாக அவர்களிடம் இருந்து வெளிப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் என பேசும் நீங்கள் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளை ஏன் தமிழில் வழங்கவில்லை, தமிழ்நாட்டில் உயர்கல்வி பாடத்திட்டம் உடனடியாக தமிழில் இயற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். மேலும் செங்கோல் விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். செங்கோல், தமிழில் பாடத்திட்டம் உள்ளிட்டவற்றை நாடாளுமன்றத்திலேயே திமுக எம்பிக்கள் எதிர்குரல் கொடுக்கும் போது அமித்ஷா பதிவிட்டிருந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். தற்போது மீண்டும் மதுரையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலும் அவர் பதிவு செய்திருக்கிறார். மக்களின் ஆதரவை முற்றிலும் இழந்திருக்கக்கூடிய திமுக அரசு நிச்சயம் மக்களால் தூக்கி எறியப்பட போகிறது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் விரைவில் இன்னும் பல கட்சிகள் இந்த கூட்டணிக்கு வர காத்திருக்கின்றன. இருநூறு தொகுதிகள் சூளுரை என்று முதலமைச்சர் தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் இருநூறு தொகுதிகளில் நிச்சயம் வெல்வதற்கு வாய்ப்பில்லை. மிக அதிக தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறது என்ற ஒரு நம்பிக்கையை அவரும் இன்று காலை நடைபெற்ற ஒரு திருமண நிகழ்வில் குறிப்பிட்டு பேசியிருந்ததையும் நாம் பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக திமுக தரப்பில் இருந்து அவர்கள் கூட்டணியாக பயணித்து இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடைவோம் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். மறுபுறத்தில் அதிமுக தரப்பில் இருந்து மிக முனைப்பை ஏறக்குறைய பத்து மாதங்களுக்கு முன்பாகவே ஒரு முனைப்பை வெளிப்படுத்தி வருவதையும் பார்க்க முடிகிறது. இருதரப்பினுடைய தமிழக அரசியல் களத்தினுடைய இந்த தீவிரம் என்பது மக்களின் ஆதரவை எவ்வாறாக பெறப்போகிறது. கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் அதிக திட்டங்களோடு தமிழகத்தில் களமிறங்கி இருக்கிறது என்பதும் மிக முக்கியமாக ஐம்பது தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒரு முயற்சியை அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி மேற்கொள்ள உள்ளதான ஒரு தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்றாலும் இப்படியான முனைப்புகளுக்கு மக்கள் எப்படியான ஒரு ஆதரவை வழங்கப் போகின்றனர் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.